வணக்கம் தோழர்களே. வயநாடு துயரத்தின் பெயராக மாறியிருக்கு. கடுமையான துயரத்தை கண்ணு முன்னாடி சமகாலத்துல நம்ம பார்த்திருக்கிறோம். 295 பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்க பிணம் கிடைச்சிருக்கு. இன்னும் நூற்றுக்கணக்கானவர்கள் காணாமல் போயிருக்கிறார். 1500க்கு மேற்பட்டோர்கள் பத்திரமாக பாதுகாப்பாக காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஒரு 3 கிராமமே மண்ணோடு மண்ணாக சரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பேர் அதிர்ச்சியில மக்கள் இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்துல ஒருத்தர் பிழைச்ச குடும்பங்களும் உண்டு, எல்லோரும் பிழைக்க ஒருவர் மரணித்த குடும்பங்களும் உண்டு. பிணங்கள் அடையாளம் தெரியாமல் இன்னைக்கு வரையும் DNA test எடுக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கிற சிதைந்து போன பிணங்களாக இருப்பதும் இன்னும் பதற வைக்குது. சாலியாற்றினுடைய கரை எங்கும் பிணங்கள் குவிஞ்சு கிடக்கு. சாலியாற்றுக்குள்ள இருக்கிற பிணங்களை தேடுகிற வேலையிலையும் பாதுகாப்பு படை இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, மீட்பு படை இறங்கி. இன்னும் சொல்ல போனா சின்ன சின்ன விலங்குகள் கைவிடப்பட்டிருக்குங்க. அதை வளர்த்தவங்க எல்லாம் செத்துட்டாங்க. அந்த இடத்த மோப்பம் முடிச்சுக்கிட்டு நிக்கிற கொடூரம் இருக்கு பாருங்க. எத்தனையோ துயரங்களை நம்ம அதுல பார்த்துட்டோங்க. ஒரு நாய்க்குட்டி 2 நாளா ஒரே இடத்துல இருக்குங்க. சாப்பிடல, மழையில ஓடி ஒதுங்கல, மீட்பு படை கூப்பிட்டா போகல, ஒரே இடத்துல குத்த வச்சுட்டு உட்காந்துருக்கு. என்னன்னு பார்த்தா அதுதான் அவங்க வீடு இருந்த இடம். அந்த மோப்ப சக்தியில அதுதான் அவங்க வீட்டு இருந்த இடம்னு கண்டுபிடிச்சு உட்கார்ந்துருக்குங்க. 2 நாளா கண்ணீரும் கம்பளையுமா ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடாம மழையில் நனைஞ்சுக்கிட்டே அந்த குட்டி நாய் உட்கார்ந்துருக்குங்க. பாக்குறதுக்கே கொடூரமா இருந்துச்சுங்க. மண்ணுக்குள்ள சிக்கிக்கிட்ட விலங்குகள் எக்கச்சக்கமா காப்பாற்றப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பக்கத்து மாவட்டத்துல மருத்துவரா படிக்கிறாங்க. டிசம்பர்ல கல்யாணம், மொத்த குடும்பமும் செத்துருச்சு. அந்த ஒத்த பிள்ளை தனியா நிக்குது. இன்னொரு பக்கம் முகாம்ல இருக்கிற பாட்டி அழுகுறாங்க. 8 வயசு பேத்தியை காணோம், அவ முகத்தை கூட கடைசியா என்னால பார்க்க முடியாதோ அப்படின்னு கவலையா இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு லாட்ரி டிக்கெட் விற்கிறவர், நைட்டு எங்க வீட்டுல மரம் முறிஞ்சு விழுந்துச்சு, பெரிய மரம் வேரோடு விழுந்துச்சு, ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு என் குடும்பத்துல இருக்கிற ஆட்கள்லாம் கூட்டிட்டு, 2 மகள்க மனைவி கூட்டிட்டு நான் லாட்ரி கடைக்கு வந்துட்டேன். லாட்ரி கடை சட்டரை அடைச்சு உள்ள இருக்கும்போது கடுமையான மழை. சட்டரை திறந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தா பொது பொது பொதுன்னு சகதி உள்ள வந்துடுச்சு. நிலைமை சரியில்லைன்னு பக்கத்து வீட்டுக்காரங்களை தட்டி எழுப்பி மேலே வந்துருங்க மேலே வந்துருங்கன்னு கூரையில் ஏறி நாங்கள் உட்காந்துக்கிட்டோம். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரங்க கதவை அடைச்சிட்டு உள்ளேயே உட்காந்துக்கிட்டாங்க. கடைசியில் பார்த்தா பக்கத்து வீட்டை தண்ணி அடிச்சுட்டு போயிடுச்சு. அவங்க எங்க கூட வந்துருந்துருந்தாங்கன்னா உயிரோடு இருந்திருப்பாங்க. நான் ஏதோ உள்ளுணர்வு உந்த நான் மேலே என் குடும்பத்தை ஏத்தி காப்பாத்திட்டேன் அப்படின்னு ஒரு பக்கம் பேசுறாரு. இந்த துயரங்களை எல்லாம் கேட்டு கேட்டு மனசே நொந்து போய் ஈரக்குல அறுபட்டு போய் நம்ம கிடக்கிறோம். துயரங்கள்ல அப்படியே நொந்து போய் கிடக்கிற மக்களை, மருத்துவமனையில் இருக்கிற மக்களை நேரடியாக சந்தித்து தங்களுடைய ஆதரவை ஆறுதல்களை தெரிவிச்சிருக்கிறாங்க ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தி. இது பெரிய நெகிழ்ச்சியானதா இருந்துச்சு. அங்க மீட்பு படை ராணுவம் அவ்வளோ வேலை பார்க்குது. கொடூரமான மழை தொடர்ந்து பெஞ்சிட்டு இருக்கு. ஆனாலும் விட்டுறாம ஒரு பெரிய இரும்பு பாலத்தையே 18 மணி நேரத்துல உருவாக்கி மக்களை மேலும் மேலும் காப்பாற்றி ஒரு பெரிய சாதனையே பண்ணிட்டாங்க மீட்பு படை. அதுல தமிழ்நாட்டில இருந்து போன குரூப்பு அவங்க மீட்க போறாங்க. ஒரு பக்கம் உணவு கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் அந்த மாவட்ட அலுவலர்களோடு சேர்ந்துக்கிட்டு அவ்வளவு வேலை பார்க்குறாங்க. இங்க தமிழ்நாட்டினுடைய நடிகர்கள் ஏராளமான பணத்தை கொடுக்குறாங்க. இது ரொம்ப பெரிய ஆறுதலான விஷயமா இருந்துச்சு. ஆனா என்ன அப்படின்னா, இதை பத்தி வாயே திறக்கல அமித்ஷா கும்பல். உள்துறை மந்திரியா இருக்கிறது அமித்ஷா தானே. இந்த நாட்டுல எந்த துயரம் இருந்தாலும் முதல்ல அவர் தானே வாயை திறக்கணும். கூச்சமே இல்லாம சொல்றாரு, நான் 23ஆம் தேதியை நாங்க எச்சரிச்சிட்டோம், 24ஆம் தேதி எச்சரிச்சோம், 25ஆம் தேதி எச்சரிச்சோம், ஆனா அரசு தான் கண்டுக்கவே இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. பினராயி விஜயன் அவர்கள்ட்ட பத்திரிகையாளர் கேட்கும் போது அவர் தெளிவா சொல்றாரு, 20 சென்டிமீட்டர் மழை பெய்யும், ஆரஞ்சு அலர்ட் கொடுத்தா போதும் அப்படின்னு ஒன்றிய அரசு எங்களுக்கு அறிவுறுத்துச்சு. நாங்க ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துட்டு 20 சென்டிமீட்டர் மழை பெய்யும் கவனமா இருங்கன்னு சொல்லியிருக்கோம். எங்களுக்கு சொன்னா தானே நாங்க செய்ய முடியும். ஆனா பாத்தீங்கன்னா 70 சென்டிமீட்டர் மழை இந்த 4 நாள்ல பெஞ்சிருக்கு. 70 சென்டிமீட்டர் மழை இந்த 4 நாள்ல பெஞ்சிருக்கு அப்படின்னா எவ்வளவு பெரிய பாதிப்பை அது உருவாக்கி இருக்கும். ஒரு மலைச்சரிவான இடத்துல மண்ணு லூசா போயிருச்சு. எவ்வளவோ பிரச்சனைகள் அந்த மக்கள் சந்திச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே பலமுறை மண் சரிவு ஏற்பட்ட நிலம் வராது. இதை தேசிய பேரிடரா அறிவிக்கணும்னு கேரளாவில் இருக்கிற அரசு சொல்லுது. தேசிய பேரிடரா அறிவிங்கன்னு. தேசிய பேரிடரா அறிவிச்சா நிறைய பணம் கொடுக்கணுமேன்றக்காக இந்த அம்முனி மாங்காக்கெல்லாம் வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்குங்க. ஒத்த ரூபா அனௌன்ஸ் பண்ணலங்க. இறந்து போனவங்களுக்கு 3 லட்சம் ரூபா நான் கொடுக்குறேன், அடிபட்டவங்களுக்கு 50,000 கொடுக்குறேன்னு அன்னைக்கு சொன்னதோட அப்படிதான். இங்க உசுறு போய் வாழ்வாதாரம் மற்றவங்கள தெருவுல நிக்கிறாங்க. நீங்க இந்த முகாம்ல இருந்து வெளியேறினா எங்க போவாங்க? வீடு இல்லைங்க, நிலமே இல்லை, எங்க போவாங்க மக்கள்? அப்ப அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு. அப்ப அந்த பொறுப்போட மாநில அரசுக்கு ஒன்றிய அரசு பணம் கொடுக்கணும்ல. குறைஞ்சபட்சம் முன்னேற்பாடா 5000 கோடி கேட்டிருக்கிறாங்க, 5 ரூபா கொடுக்கலங்க. அமித்ஷா மோடி போன்ற சில்லறை அரசியல்வாதிகளை மக்கள் மன்னிக்க கூடாது. அதுதான் இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. சரிங்க, இவ்வளவு பெரிய துயரம் இருந்துருச்சு, பணம் கொடுக்கல ஒன்றிய அரசு, மக்கள் துயரத்துல இருக்கிறாங்க, ஏராளமான மக்கள் வாழ்க்கையிலே சந்திக்காத பெருந்துயரத்தை சந்திச்சிருக்கிறாங்க. எதனால அப்படின் போது மனித தவறுகள் நம்ம சொல்றோம். அடர் காடுகளாக இருந்த பகுதிகள்லாம் வெட்டப்பட்டிருக்கு. சீரகம், மிளகு, அப்புறம் ஏலக்காய், காப்பி, இங்க டீ எஸ்டேட்டு, இது மாதிரி கிராம்புல இருந்து விதவிதமான அந்த பணப்பயிர்களை காடுகளை அழித்து உருவாக்கி இருக்கிறாங்க. கடந்த 20 ஆண்டுகள்ல மிகப்பெரிய அளவுல மக்கள் இந்த பகுதியில குடியேறி இருக்கிறாங்க. அதனால காங்கிரீட் காடுகளாக இது மாற்றப்பட்டிருக்கிறது. மண்ணு தோண்டி தோண்டி காங்கிரீட் காடுகளா மாத்திட்டாங்க இந்த பகுதியை. இன்னொன்னு, காடுகள் அழிக்கப்பட்டதுனால இந்த மரங்கள் தானே மண்ணை பிடிச்சி நிற்கும். நம்ம ஊர்னி நம்ம குளத்துல எல்லாம் கரையில ஏன் மரம் நடுறோம்? அந்த மரம் மண்ணை பிடிச்சி நிப்பாட்டும், அந்த கரை வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனா என்ன ஆகி போச்சு, மரங்களை எல்லாம் நம்ம வெட்டினதுனால மண்ணு வந்து தொலை தொலைத்து போச்சுங்க. அதை பிடிச்சு நிப்பாட்டுறதுக்கு மரங்கள் இல்லை. அதனால பேரழிவை சந்திக்க வேண்டிய நிலைமையா போச்சு. ஏற்கனவே கடுமையான மழை, காங்கிரீட் காடுகளாக முளைத்திருக்கிற வீடுகள், இங்க காடுகளை அழிச்சு நம்ம பயிரிட்ட விஷயம், இப்படி எல்லாம் சேர்ந்து மொத்தமா முடிச்சு விட்டுருச்சு. ஒரு 3 ஊரவே முடிச்சிருச்சு. ஒரு தாலுகாவே அடையாளம் தெரியாமல் போய்விட்டது. இது மனித தவறு. இதுல இன்னொரு பேரடி என்ன தெரியுங்களா? தமிழ்நாட்டுக்கு அபாய எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு அபாய எச்சரிக்கை என்ன? தமிழ்நாட்டுல நீலகிரி மாவட்டம், அந்த மாவட்டத்தினுடைய பல பகுதிகள் சென்சிட்டிவ் ஏரியான்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா என்னன்னா, இங்கு நிலச்சரிவுகள் நடப்பதற்கான 100% வாய்ப்புகள் இருக்கிற ரொம்ப முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய பகுதிகளாக இருக்கு அப்படின்னு ஆய்வுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நேத்து பல நிலச்சரிவுகள் நீலகிரி மாவட்டத்தில் நடந்திருக்கு. நீலகிரிக்கு போற, ஊட்டிக்கு போற ட்ரெயினே பாதியில மழை சரிஞ்சு மண்ணு சரிஞ்சு அங்கிட்டு மரம் பூரா விழுந்து அந்த ரயிலே நிப்பாட்டப்பட்டுருச்சு. இது அடிக்கடி நடக்கிறது தான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கூடலூர், ஊட்டி பகுதி, அப்பர் பவானி, அவலாஞ்சி, கூடலூர், நந்தான்ற ஒரு பகுதி, அப்புறம் நம்ம டூர் போற ஊட்டி, இது எல்லாமே பேரழிவின் விளிம்பில் இருக்கு அப்படின்னு எச்சரிக்கிறார்கள் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள். அதை பெரிய அளவுல ஒரு பெரிய அறிக்கையை கொடுத்திருக்கிறாங்க நம்முடைய பூவுலகின் நண்பர்கள். எச்சரிக்கையா இருக்கணும் tamilnadu அரசு, இல்லைன்னா இந்த பகுதியை காணாம போகுன்றாங்க. நீங்க இன்னொரு உண்மையும் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு இல்லையா, அந்த மலை ரொம்ப வலிமையான மலை, ரொம்ப பழமையான மலை. இன்னைக்கு நம்ம எல்லா சீரழிவையும் செஞ்சு அந்த மலையவே உதுத்து போன மலையா மாத்திட்டோம். வலிமையான மலை இன்னைக்கு சரிஞ்சு விழுகிற ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டிட்டோம். நீங்க இங்கே வயநாட்டுல பார்த்தாலே பெரிய பெரிய பாறைகளாக உருண்டு வந்திருக்கும். பலரும் சிதைக்கப்பட்டது அந்த பாறைகளால தான். உங்களுக்கு புரியுதா? ரொம்ப வலிமையான மலை இன்னைக்கு தூள் தூளா உடஞ்சு கீழே வந்துட்டு இருக்குங்க நம்மளுடைய வேலையால. tamilnadu இன்னைக்கு அழிவு பாதையில இருக்கு. ஊட்டின்ற ஒரு மலையே காணாம போக போகுது. அப்ப என்ன பண்றாங்க, என்ன சொல்யூஷன் சொல்றாங்க? முதல்ல அங்க இருக்கிற ரெசார்ட்டு கிசாட்டு கட்டடம் வீடு லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் தூக்கு, மொத்தமா காலி பண்ணி எல்லாத்தையும் பாதுகாக்கப்பட்ட இடத்துக்கு அவங்களை எல்லாம் கொண்டு வந்துருங்க. ரெண்டாவது விஷயம் என்ன, புதுசா வீடு கட்ட கட்டுமானங்கள் கட்ட அனுமதிக்காதீங்க. மூணாவது, அந்த பகுதியில அந்த சூழலுக்கு அந்த மண்ணுக்கான தாவரங்களை அதிகமா வளர்ப்போம். தாவரங்களை வளர்ப்போம், மரங்களை வளர்ப்போம், எல்லாத்தையும் வளர்ப்போம்.
அந்த பகுதியில அதிகமான தாவரங்களை, மண்ணை பிடிச்சி வேரோட வச்சுக்கிற தாவரங்களை, அதிகமா அந்த நிலத்திற்கான தாவரங்களை வளர்க்கணும். அதோட முக்கியமான ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க, ஊட்டியில இந்த மலர் கண்காட்சின்னு வைக்கிறத முதல் நிறுத்துங்கன்றாங்க. ஒரே நாள்ல பல லட்சம் மக்கள் சம்பந்தமே இல்லாம ஒரு மலையில நிற்கும் போது அந்த அழுத்தத்தை இந்த மலை தாங்காது. பல லட்சம் பேர் போறோம் ஊட்டிக்கு மலர் கண்காட்சி பார்க்க, அந்த அழுத்தத்தை இந்த மலை தாங்காது, அதுவே பேரழிவை உண்டாக்கும். நீங்க வயநாட்டிலையும் அதுதான், வயநாடு டூரிஸ்ட் ஏரியாவா மாறிடுச்சு. அந்த வயநாட்டுல பல லட்சம் பேர் போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறதுனால அதுவே ஒரு அழுத்தத்தை தருவதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப மலர் கண்காட்சி தூக்குங்க, பொள்ளாச்சி பக்கம் போடுங்க, மேட்டுப்பாளையம் பக்கம் போடுங்க அப்படின்னு அறிவுரை சொல்லி இருக்கிறார்கள். இது மாதிரியான ஊட்டி மாதிரியான பகுதிகளை சென்சிட்டிவான ஏரியான்னு ஒன்றிய அரசு அறிவிச்சு அதை அரசாணையில ஏற்றணும். அப்படி அறிவிச்சா அங்க கூட எந்த விதமான நவீன வசதிகளையும் கொண்டு போய் செலுத்த முடியாது, அது பாதுகாக்கப்பட்ட பகுதியா மாறும். அப்படி இருக்கும் பட்சத்துலதான் அங்க காடுகளை உருவாக்கி அந்த மண்ணையும் மலையும் பாதுகாக்க முடியும். இப்ப நம்ம முழிச்சுக்கலன்னா ஒட்டுமொத்த ஊட்டியும் நம்ம மேப்ல தான் காமிச்சிட்டு இருக்க முடியும் நம்ம குழந்தைங்களுக்கு, இல்லைன்னா போட்டோஸை வச்சு காமிச்சிட்டு இருக்கணும். இது ஒரு பெரிய பயங்கரமாக மாறி இருக்கிறது. இதுல ஒரு அதிர்ச்சி செய்தி என்ன அப்படின்னா, வயநாட்டுல இவ்வளோ பேரழிவு நடந்திருக்கு, பழங்குடிகள் இயல்பா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஒரு பிரச்சனையும் அவங்களுக்கு வரல. இது பேரதிர்ச்சியான ரிப்போர்ட்டுங்க. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட பழங்குடிகள் அந்த மலைகள்ல வாழ்றாங்க. குகைகள்லையும் சின்ன சின்ன வீடுகளையும் கட்டி அந்த மலைகள்ல வாழ்றாங்க. யாருக்கும் எந்த தீங்கும் இல்லை. மழை அது பாட்டுக்கு பெஞ்சு அது பாட்டுக்கு போகுது, அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுக்கு என்ன சொல்லப்படுதுன்னா, அவங்க மலையை துன்புறுத்தல, காடுகளை அழிக்கல, அதோட எந்த இடத்தில் வெள்ளம் போகும், எந்த இடத்துல மழை பெஞ்சா பெரிய பேரிழப்பு வரும், எந்த இடத்துல இருந்தா சேஃபு, எந்த இடத்துல மண் கடினமா இருக்கும் என்பதை அறிந்து அந்த இடத்துல சின்ன சின்ன வீடுகளை கட்டி அவங்க இருக்கிறாங்க. இந்த அறிவே அவர்களை பாதுகாக்கிறது. இன்னொரு காடுகளை குறித்த அறிவு இருக்கிறதான பழங்குடி, அவங்க கிட்ட போய் நம்ம புதுசா என்ன எதிர்பார்க்கணும்? அவங்க இந்த காட்டின் இந்த நிலத்தின் இந்த மலையினுடைய இந்த காடுகளினுடைய குரலை கேட்கக்கூடிய மனிதர்களாகத்தானே இருப்பாங்க. அந்த விலங்குகளை எப்படி அனுசரிச்சு வாழணும்னு அவங்களுக்கு தெரியும்ல. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய வீடுகள்லாம் வெறும் மூங்கில் குச்சியை நட்டு அதுல மண்ணை அப்பி அதை பூசி மேல வந்து இந்த புல்லு பூண்டெல்லாம் தூக்கி அப்படியே போட்டு அதை வச்சுதான் வீடே கட்டுறாங்க. அது எந்த நிலத்தையும் பாழாக்காது. அதை தோன்றதுக்கு ஒன்றும் பெருசா அளவுல நிலம் அதிர்வு வர அளவுக்குலாம் எந்த வேலையும் அங்க நடக்கலன்றனால அந்த மண் அப்படியே இருக்கு. அந்த மக்களுக்கு ஓர் இழப்பும் நடக்கல. இந்த 3 இடங்களும் பேரிழப்பு நடந்திருக்காரணம் சரிவுகள்ல மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்தது மட்டும் இல்ல, நிறைய கட்டிடங்கள் வந்த பகுதி மட்டும்தான் அப்படியே புடுங்கி விழுந்து. அப்ப என்ன பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா, இந்த இயற்கையோடு ஒத்து போகிற வாழ்க்கையை நம்ம குறைந்தபட்சம் மதிக்கணும். நம்ம அங்க உட்கார்ந்து நோண்டிக்கிட்டே இருந்தோம்னா அது நம்மளை காமிச்சு விட்டுரும். அதை விட்டுட்டு நம்ம கீழே வந்துடணும், நமக்கான இடத்துல நம்ம வாழணும். இயற்கையை பேரழிவுல இருந்து அப்படியே பாதுகாத்தோம்னா தலைமுறை தலைமுறைக்கும் அது நம்மளை பாதுகாக்கும். எப்படி பழங்குடிகள் வெறும் கொட்டை எடுப்பதற்கும் வெறும் காப்பி கொட்டைகள், இந்த மாதிரியான கொட்டைகளை சேகரிப்பதற்கும் தேன் சேகரிப்பும் தவிர காடுகளை ஒருபோதும் துன்புறுத்தாம இருக்கிறாங்களோ அது போல நம்ம இருக்கணும். இல்லைன்னா கஷ்டமுக்கா. எனக்கு என்ன கூடுதலான கவலைன்னா, tamilnadu அரசு உடனடியாக இந்த வேலையை கையில் எடுக்கணும். ஊட்டின்னு ஒரு மலை இருந்துச்சா அப்படின்னு சொல்ற நிலைமைக்கு நம்ம வந்துடக்கூடாது. அரசு கவனமாக இந்த விஷயத்தை கையில் எடுக்க வேண்டும்.